வணக்கம் மக்களே, மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை நடந்துட்டு வருது. இதுல இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே நடந்த போட்டியில நியூசிலாந்து ஐம்பத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. நியூசிலாந்து உமன்ஸ் டீம் தான் டாஸ் வின் பண்ணிருப்பாங்க, பேட்டிங்கும் சூஸ் பண்ணிருப்பாங்க. இந்த அணியில அதிகபட்சமா டிவைன் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருப்பாங்க. முப்பத்தி ஆறு பந்துகளுக்கு ஏழு போர் அடிச்சிருப்பாங்க. நூத்தி ஐம்பத்தி எட்டு ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருப்பாங்க. இவங்க தான் நியூசிலாந்து அணியோட கேப்டனும் கூட. கடைசி வரை not out பேட்ஸ்மேனா இருந்திருப்பாங்க. இதுல அதிகபட்சமாவே ரெண்டு விக்கெட் ரேணுகா சிங் தான் எடுத்திருப்பாங்க. இருபத்தி ஏழு ரன்கள் விட்டு கொடுத்து நாலு ஓவர் வீசியிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்து அருந்ததி ரெட்டி நாலு ஓவர் போட்டு இருபத்தி எட்டு ரன்கள் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றி இருப்பாங்க. அடுத்து ஆஷா சோபனா, இவங்களும் நாலு ஓவர் போட்டு இருபத்தி ரெண்டு ரன்கள் விட்டு கொடுத்திருப்பாங்க. ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றி இருப்பாங்க. இங்கேதான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இதுல அமெலியா கேர் மற்றும் டிவைன் பார்ட்னர்ஷிப் போட்டு ரொம்பவே நல்லா ஆடிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ தீப்தி சர்மா தான் பால் போட வந்திருப்பாங்க. ஓவரோட முடிவுல ஒரு பால் போட்டிருப்பாங்க. அந்த பால அமெலியா அடிச்சுட்டு ஒரு சிங்கிள் ஓடி இருப்பாங்க. ஓவரும் முடிஞ்சிருக்கும். அந்த கேப்ல தீப்தி அம்பையர் கிட்ட கேப் வாங்க போயிருப்பாங்க. அப்போ ஹர்மன் பிரீத் கவுர் பால் எடுத்துட்டு ஓடி வந்துட்டு இருந்திருப்பாங்க அந்த ஓவரை மாத்தி விடுறதுக்காக. ஆனா அந்த நேரம் பார்த்து பாலை த்ரோ பண்ணாததுனால இன்னொரு ரன் ஓட ட்ரை பண்ணிருப்பாங்க அமலியா கேர். உடனே கீப்பர் பாலை த்ரோ பண்ணி ரன் அவுட் பண்ணிருப்பாங்க அமலியாவை. ஆனா அம்பையர் என்ன சொல்லிருப்பாங்கன்னா, ஆல்ரெடி ஓவர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிருப்பாங்க. அதனால இது அவுட் கிடையாதுன்னு சொல்லிருப்பாங்க. ஓவர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களும் தானே ஓட ட்ரை பண்ணாங்க, அவங்க ரன் எடுக்க ட்ரை பண்ணாங்க, இவங்க அவுட் ஆக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா அம்பையர் அவுட் கொடுக்கல. இதனால இந்திய அணி கேப்டன் ஹர்மன் பிரீத் அம்பையர் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருப்பாங்க. ஆனாலும் அம்பையர்ஸ் அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தங்களோட முடிவுல உறுதியா இருந்திருப்பாங்க. இதனால அமலியா கீர் அவுட் ஆகாம கடைசி வரைக்கும் இருந்திருப்பாங்க. ஒரு வழியா நியூசிலாந்து அணி இருபது ஓவர் முடிவுல நாலு விக்கெட் இழப்புக்கு நூத்தி அறுபது ரன்கள் சேர்த்திருப்பாங்க. அடுத்ததா நூத்தி அறுபத்தி ஒரு ரன்கள் அப்படின்ற இலக்கோட களம் இறங்குனாங்க இந்திய அணி. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஸ்மிருதி மந்தனா பதிமூணு பந்துகளுக்கு பன்னெண்டே ரன்கள் எடுத்து அவுட் ஆயிருப்பாங்க ஈடன் கார்சன் ஓவர்ல. அடுத்து ஷஃபாலி வர்மா, இவங்களும் ஈடன் கார்சன் ஓவர்ல நாலு பந்துகளுக்கு இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்து கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர், இவங்க பதினாலு பந்துகளுக்கு பதினஞ்சு ரன்கள் எடுத்திருப்பாங்க. எல்பிடபிள்யூ முறையில இவங்க அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்து ஜஷ்மியா பதினோரு பந்துகளுக்கு பதிமூணு ரன்கள் எடுத்திருப்பாங்க. ரிச்சா கோஷ் பத்தொன்பது பந்துகளுக்கு பனிரெண்டு ரன்கள் எடுத்திருப்பாங்க. அடுத்து தீப்தி தர்மா பதினெட்டு பந்துகளுக்கு பதிமூணு ரன்கள் எடுத்திருப்பாங்க. அருந்ததி ரெட்டி ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆகியிருப்பாங்க. அடுத்து பூஜா வஸ்தகார் ஏழு பந்துகளுக்கு எட்டு ரன்கள் எடுத்திருப்பாங்க. ஸ்ரேயாஸ் பட்டேல் பதிமூணு பந்துகளுக்கு ஏழு ரன்கள் எடுத்திருப்பாங்க. அடுத்து ஆஷா சோபனா பத்து பந்துகளுக்கு ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்திருப்பாங்க. பத்தொன்பது ஓவர் முடிவுல பத்து விக்கெட் இழப்புக்கு நூத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஐம்பத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிருக்காங்க இந்திய அணி. நன்றி, வணக்கம்.